சென்னையில் மகேந்திரா வேர்ல்டு சிட்டியில் வந்து நண்பர்களோட ஒரு பேசி ஒரு நல்ல லக்ஸரியான ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டியில் வாகை அப்படிங்கிற ஹோட்டலுக்கு போய் உட்காந்து மெனு கார்டெலாம் பார்த்தேன். சரி, அவங்கக்கிட்ட என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கப்பவே வந்து நண்பர்கள்லாம் வந்துட்டாங்க. சரி, நாங்கள் வந்து அந்த ஹோட்டலில் வந்து ஸ்பெஷலாக வந்து ஏதோ ஒரு ஐட்டம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறப்ப வந்து சிக்கன்லேயே வந்து புல்லட் சிக்கன் சொல்லிட்டு ஒரு ஐட்டம், அது போக அல்ஃபாமு சிக்கன் சொல்லிட்டு ஒன்று. இந்த புல்லட் சிக்கன் கொண்டு வரப்போ சூடான தவாவில் தான் அந்த வந்து முட்டைகோஸ் தலையில் தான் வந்து அந்த புல்லட் சிக்கன் வச்சு கொண்டு வராங்க. உள்ளே கொண்டு வர கொண்டு வரவே பார்த்தீங்கன்னா ஆவி பறக்குது, அவ்வளோ சூடாக கொண்டு வராங்க. சரி, நாங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணோம். அந்த புல்லட் சிக்கன் வந்து செம்ம டேஸ்ட்டு. சரி, இது போக அடுத்தது வந்து சிக்கன்லேயே வந்து அந்த கடையில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா அல்ஃபாம் சிக்கன் சொல்லிட்டு அது ஒரு சிக்கனு. அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சிட்டியில் போய் ஒரு புது ஹோட்டலில் போய் சாப்பிட்றப்ப வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டத்தெல்லாம் ட்ரை பண்ணோம். அதே மாதிரி தான் அல்ஃபாம் சிக்கன் வந்து நல்லா சூப்பராக இருந்தது. சரி, இந்த நான்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்லிக் நான் சொல்லிட்டு ஒரு இது, அந்த இதுக்கும் அந்த கிரேவிக்கும் வந்து செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சென்னை ஹோட்டலில் ஒரு லக்ஸரியான ஹோட்டலில் சாப்பிட்றப்ப இந்த ஐட்டத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவல்.